தயவு செய்து என் தமிழன் குடிக்கக்கூடிய அந்த மதுபானம் விஷத்தன்மை நிறைந்தது. அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா சொந்த பந்தம், மனைவி, மக்கள் அத்தனை பேரோடும் பாசமாக இருக்கலாம். உங்கள் மூளை அவ்வளோ தூரத்துக்கு வேலை செய்யுங்க. உள்ளே போங்க, அஞ்சாம் நம்பரில் நரசு இருக்காங்க, சொட்டு மருந்தை ஊற்றிட்டு வாங்க. டேப்லெட் வாங்காதீங்க, பிள்ளை ஒமட்டும். அவ்வளோதான், ஒரு பிள்ளை என்கிட்ட போகக்கூடாது.
ஆ ஆ
இங்கே இருக்கின்ற அன்பு தாய்மார்களே, இங்கே இருக்க கூட்டத்தில் இருக்க பெண்கள் இருப்பீங்க, உங்கள் வீட்டுக்காரர் எப்படியும் குடிப்பாருத்தா? அதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். வீட்டில் போய் ரெண்டு உயிர் நோட்டை எடுத்துகிட்டு வாங்க, எல்லாரும் எழுதி வச்சுக்க, இல்லைன்னா செல்லில் நோட் பண்ணிக்க. உன் புருஷன் குடிச்சிட்டு வந்தான்னா நீ ஒன்றும் பண்ணாத. உங்கள் அப்பேன்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க காப்பாற்ற முடியாது. போலீஸ் ஸ்டேஷன் போனேன்னா உன் குடும்பத்தை சீரழிச்சு போடுவாங்க. நீ என்ன பண்ணுறேன்னா, உன் புருஷன் குளிச்சுட்டு வரும்போது மஞ்சப்பால் இருக்குவார், பிளாஸ்டிக் குடத்தில் கலக்கக்கூடாது. சிலுவர் குடத்தில் மஞ்சப்பாலை கலந்துக்கிட்டு நிற ஓதில் வரக்கூடிய உன் புருஷன் காலை நல்லா கழுவிடணும்.
ஆ முக்கியம்.
ஏன்னா சுத்தபத்தம் எனக்கு முக்கியம்.
ஆ
நல்லா கழுவிடு. கழுவிட்டு வீட்டுக்காரனை கொண்டு போய் என்ன பண்ணுறேன்னா, பெட்டு இருந்தால் பெட்டில் படுக்க போட்டு, இரும்பு கட்டில் ஆகாது, ஹீட்டு,
ஆ
வயர் கட்டில் கீழே தரையில் வந்து பாயை விரித்து குப்புற படுக்கக்கூடாது, கரையாந்தன்றோம். அந்த குடித்தவனை என்ன பண்ணுறேன்னா மல்லாக்க படுக்க போடு. மல்லாக்க படுக்க போட்டு நீ நல்லா குளிச்சிடணும். குளிச்சுட்டு மஞ்சளை பூசி குங்குமம் வந்து ரெண்டு ரூபா சைஸுக்கு வைக்கணும், சின்னதாக வச்சிடக்கூடாது.
ஆ ஆ ஏற்றுக்காது இல்லை.
ரெண்டு ரூபா சைஸுக்கு வச்சுக்க. ஆமாம், உன் கோயில் வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி கோயிலில் வீட்டில் இருக்க எல்லா படத்துக்குமே கதம்பத்தை போட்டுரு.
ஆ கதம்பா
கதம்பத்தை போட்டுரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா உலக்க, இந்த உலக்க ஓன்ட்ட இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரி சண்டைக்காரியாக இருந்தாலும் காலில் விழுந்து வாங்கிடு. ஆனால் வெறும் கட்டையில் உள்ள உலக்க ஆகாது. அந்த உலக்கையில் வந்து பூணு நல்ல கட்டை சைஸில் நாலு வரக்கடை பூணு இருக்கணும். அப்போத்தான் அது நல்லா யூஸ் ஆகும்.
ஆ
அது என்ன பண்ணுறேன்னா, அந்த பூனை ஃபஸ்ட்டு உலக்கையை அந்த பச்சை தண்ணியில் அலசிடு. ரெண்டாவது சுடு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு, ரொம்ப ஆடிடக்கூடாது, ரொம்ப கோச்சிடக்கூடாது, மிதமாக விரலை விட்டு விட்டு பார்த்துக்க. அதில் போய் உலக்க பூனை நல்லா அலசிட்டு மூளையில் சாத்தி வச்சு உன் குலசாமியை கும்பிட்டு இங்கே குடிச்சு விட்டு படுத்து கிடக்கேன் பாரு உன் புருஷன், அவன் வேட்டியை நீக்கிட்டு வெதரில் அடிச்சிரு. அவ்வளோதான் உன அவ்வளோதான் உனக்கு வேலை முடிஞ்சிடும், அவனுக்கு சுத்தமாக முடிஞ்சிடும். டெய்லி குடிச்சு விட்டு குடும்பத்தை பார்க்காத மயிறு என்ன மயத்துக்கு இருக்கேன்? கைதட்டு, பார்த்து தட்டு, புருஷன் போட்டு வெளுத்துறாம பார்த்து தட்டு.
ஆ நல்லா உலக்க இப்போ பாரு, இனிமேல் குடிக்கிற ஆளுங்க உலக்கையை பார்த்தாலே தொட்டு கும்பிடுவேன். இந்த உலக்கையை சொன்னானே இரு, இப்போ போகும்போது காலையில் அந்த குடிச்ச வீட்டில் உலக்க இருக்கணும்.
ஆ நைட்டு தான்டா சொன்ன.
என்னை யோசிச்சு பார்ப்பேன். நைட்டு தான் சொன்னேன், யூடியூப்பில் பார்த்து செட் பண்ணிட்டாலோ. சுடுதண்ணி கொதிச்சாலும் பயப்படுவேன். ஆஹா சுடுதண்ணி கொதிக்குது உலக்கையை பூனை அலச சொன்னேன்.
ஐயோ
மஞ்சப்பால் என் பொண்டாட்டி மாரியத்த கோயிலுக்கு எடுத்தாலும் பயப்படுவேன், மஞ்சப்பாலில் அலச சொன்னானே. ஏன்னா இந்த வாழ்க்கை என்பது ஒரு தடவை. இனிமேல் யாராவது பிறக்க போகிறோமா? பிறக்க மாட்டோம். இருக்கிற வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்களை நம்பி வந்த குடும்பத்தை கை விட்டுறாதீங்க. இன்றைக்கி எத்தனையோ குழந்தைங்க தகப்பன் குடிக்கிறதுனால இன்றைக்கி சீரழிஞ்சு தெரியுதுங்க, படிப்பு இல்லாமல் கூலி வேலைக்கெல்லாம் போகுதுங்க. பள்ளிக்கூடம் படிக்கிற சிறுமி சிறுவர்கள்லாம் அதிக கஷ்டப்படக்கூடிய தமிழகத்தில் ஆட்கள் இருக்காங்க. உண்மைதான். மூணு வேளை சோறு நமக்கு கிடைக்குதுன்னு நம்மெல்லாம் சந்தோஷப்படணும், சாமியை கும்பிடுங்க. ஒரு வேளை உணவு கிடைக்காத ஏங்குகிற குடும்பம் இந்த தமிழகத்திலே அதிகம் இருக்கிறது. அன்பு உறவுகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி, நாடகம் கதம்ப நாடகம், இந்த கதம்ப நாடகம்னு வச்சுருக்காங்களே, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நீங்கள் முழிக்கலாம். ஒன்றுமே பண்ண மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். இவ்வளோ நேரம் பண்ணல, இதைத்தான் பண்ண போகிறோம். இருபத்தஞ்சி வருஷமாக நான் பேசுறதும் புரியாது. இருபத்தஞ்சி வருஷம் இல்லைடா, பத்தொம்பது வருஷம் தானே.
பத்தொன்பது.
ஆ பத்தொம்பது வருஷம் டயத்தில் கரெக்டாக இருங்கப்பா, நமக்கு முக்கியம். உள்ளே ரெண்டு வப்புணும். திணையத்தூர் என் அன்பு தம்பி கார்த்திக் ராஜா உள்ளே படுத்திருக்கேன். இருபத்தஞ்சி கிலோ சதையும் ஏழு கிலோ எலும்பும் ஒருத்தன் படுத்து கிடக்கேன். நேரம் டான்ஸுக்கார பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தா அவனுக்கு முண்டை ஒத்த கண்ணு தெரியாது இருந்தா கெந்தி. இப்போ கொஞ்ச நேரத்தில் முருகா விழுந்துட்டான்டா. சேரை கீழே வச்சு பள்ளமாக இருக்குது, ஒன்றுக்கு இருக்க இறங்குனேன் முண்டை சேறு தெரியல. இந்த தண்ணியில் வெளிச்சத்துக்கு அதுக்கு சேறு மாதிரியே தெரிஞ்சிருக்கு. அதில் காலை வச்சுட்டேன், விழுந்து இந்த இப்படி கந்துறேன். கெட்ட ரோக்கரவன். இதில் நடந்தது கேளுங்க. மருதமணியை உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்ல. இந்த மருதமணி ஏற்கனவே நான் சாமி பாட்டு படிக்கும்போது கருப்பு சாமி வேஷம் போடுவேன். அப்போ எங்கள் அண்ணன்ட்ட சொல்லி ஒரு ஊரில், ராதா மருதமணி கருப்பு போட்டு ஆடி வரணும்னு நீங்கள் கருப்புனை கூப்பிடணும்டாங்க. சரின்னு எங்கள் அண்ணன் வேஷம் போட்டு இரும்புக்கு அருவாளை தூக்கி கொடுத்து முண்டை சமக்க முடியலை.
ஆ ஆ சார்
அட்டக்கத்தியை கொண்டுட்டு போய், என்னே நான் சாமியை கூப்பிட்றேன், எதிர்த்தாப்புல கோயில் இருக்குது, அதில் போய் அருவாளை வச்சு கீழே விழுந்து கும்பிட்டு அருவாளை தூக்கிட்டு அப்படியே அப்படி நின்று நான் கூப்பிட கூப்பிட உன் ஐயனாரை நினச்ச ஆடி வாடான்னு சொல்லிவிட்டேன்.
சரி.
இவனும் முண்டை போனவன் அந்த கோயிலில் லைட் இல்லை, இருட்டு.
ஓஹோ இருட்டு
அருவாளை வச்சு விட்டு கும்பிட்டு விழுந்திருக்கேன், மணல் மூஞ்சி பூரா ஒட்டிக்கிருச்சு மண் பவுடருக்கு.
மணல்
அதுக்கும் அருவாளை தூக்கிக்கிட்டு இவனுக்கு ஒத்த கண்ணு மூடிக்கிறோம்ல, இந்தா
ஆமாம்.
இப்படி நின்றுருக்கேன். ஒரு நாலஞ்சு நாய் அங்கே படுத்து கிடந்தது இவன் கவனிக்கலை.
சரி
அந்த நாய் படக்குன்னு எந்திரிச்சு பார்த்துருக்கு, இவன் சிப்பி பாறை மாதிரியே தெரிஞ்சிருக்கான் காலு கைக்கு.
பார்க்குறவன்.
நாய் நெருங்க நெருங்க நான் கூப்பிடுறேன், இன்னைக்கு வந்துருங்கு அடந்த முடி அழகாய் அழகு மேமதுடே. கூப்பிட கூப்பிட இவன் ஆளை காண. முருகன்ட்ட யூட்டி படுக்கிற முருகன்ட்ட சொல்றேன், எங்கடாண்டு சொல்றேன். முருகன் திரும்பி திரும்பி பார்த்துட்டு திரும்பி போய் பார்த்துருக்கேன். முண்டை நாய்க்கு விரட்டி பக்கத்தில் இருக்க வேப்ப மரத்தை இப்போ ஒரு காலை பார்வையும் பேண்டேஜ் போட்டு இப்படி கெந்துவேன். திருவிடான கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா, சிநேகவள்ளி இருக்கிற ஆளையா, மக்களுக்கு கெட்ட வரம் கொடுக்கிற ஆளையா. திருவிடான கிராமத்திலே வீற்றிருக்கும் தெய்வம் ஐயா, சிநேகவள்ளி இருக்கிற ஆளையா, மக்களுக்கு கெட்ட வரம் கொடுக்கிற ஆளையா, சிநேகவள்ளி கெட்ட வரம் கொடுக்கிற ஆளையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, திருவிழானே காக்கிறாளையா, சிநேகவள்ளி தத்துருவமா இருக்கிறாளையா. திருவிடான கிராமத்திலே விட்டிருக்கும்
கிராமத்திலே வீட்டிருக்கும் சிநேகவள்ளி வந்து வந்து காப்பாளையா, மக்களையே காப்பாளையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா,
அம்மா
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குறையா, ரத்னேஸ்வரர் இருக்கிறாரையா, மக்களை எல்லாம் நோய் நொடிய தீர்க்கிறாரையா. திருவிடான கிராமத்திலே விற்றிருக்கும் தெய்வமையா, பொல்லாத சினக வள்ளியா, வள்ளியம்மா கெட்ட வரம் கொடுக்கிறாளையா, மக்களுக்கு கெட்ட வரம் கொடுக்கிறாளையா, மக்களுக்கு கெட்ட வரம் கொடுக்கிறாளையா.
கொடுக்கிறாளையா.